காலபுருஷ தத்துவத்துல மூன்றாவது ராசியாக வலம் வரக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அன்பு சொந்தமான மிதுன ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? புத்தி தெளிவா இருக்கு, வாழ்க்கை தெளிவா இல்லையே, அது ஒரு புறம் இருக்கட்டும். மிதுனம் அப்படின்னாவே பார்க்கறதுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பீங்க. ஆனா உங்களுடைய காரியங்களை ஈஸியா செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்தவங்க. அதே போல பயம் அறியாதவங்க. மத்தவங்க எல்லாம் முடியாதுன்னு ஒதுங்கக்கூடிய விஷயத்தை தான் இவங்க வம்படியா செய்வாங்க, வெற்றியும் அடைவாங்க. இது மட்டும் இல்லைங்க, எந்த நேரமா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய இயல்பு கொண்டவங்க. கற்பனை வளம் அதிகமா இருக்கும், கலை ஆர்வம் அதிகமா இருக்கும். என்னதான் இவங்களால எல்லாத்துலயுமே உறுதியா செயல்பட முடிஞ்சாலும் பொறுமையை கடைபிடிப்பாங்க. எதுவுமே நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை கொண்டவங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறத மற்றவங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய வகையில மிதுன ராசி செயல்படும். இவங்கள மாதிரி எல்லாம் யாராலையும் இவ்வளவு பொறுமையா இருக்க முடியாது. அட போப்பா சாமி எனக்கு தேவையில்லை அப்படின்னு மத்தவங்க ஓடியே போயிடுவாங்க. ஆனா ஒரு காரியத்தை கையில எடுத்துட்டாங்கன்னா அதுல இருக்கக்கூடிய நுணுக்கங்களை ஃபர்ஸ்ட் ஆராய்ந்து தெரிஞ்சுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் செயல்படவே ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, ஒரு எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஆன்சர் ஷீட்ல கை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஸ்டின் பேப்பரை முழுக்க படிச்சிட்டோம்னா ஓகேடா இன்னைக்கு நல்லா தெளிவா இருக்கு, நம்ம படிச்சதெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் வரும் இல்லையா? இப்ப தெரியாம எழுதுவோம். இதுவே படிக்காம எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தெரியுமா எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே எழுதிட்டோம் அப்படின்னா கடைசியில தெரிஞ்ச கொஸ்டினுக்கு கூட நம்ம எழுதாம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் வராம போயிடும். அது மட்டும் இல்லாம பதட்டப்படுவோம், பயப்படுவோம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. முழுசா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் மிதுனம் பொறுமையை ஃபர்ஸ்ட் கையாளும். ஒரு விஷயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுல என்ன இருக்கு, செய்ய முடியுமா முடியாதா, முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், அதை முடிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தாங்க பண்ணுவாங்க. இப்படிதான் புத்தியை பயன்படுத்துறவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே தரமா இருக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் யாரு என்ன சொன்னாலும் சரி, செய்கை அப்படிங்கிறது ரொம்ப தரமா செஞ்சு முடிச்சிருவீங்க. மிதுனத்தை யாராலும் வந்துட்டு எடை போட முடியாதுங்க. யாரையும் கொண்டு வந்து இவங்களுக்கு நிகரா வைக்க முடியாது. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டிருந்தாலும் மிதுனம் இப்பவும் கஷ்டப்படுறதுக்கான காரணம் கேட்டீங்கன்னா, முன்னாடியே சொன்னோம் பாத்தீங்களா, எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் எல்லாருக்கும் உதவி செய்வதனாலேயே மிதுனம் இருவதைக்கும் தோத்துக்கிட்டு இருக்கு. இது இல்லைன்னு மறுக்க முடியுமா? சோ இப்படி வாழும் மிதுன ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. 500 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால நவ பஞ்ச யோகம் மிதுன ராசிக்கு உங்களுடன் கை கோர்க்கும். அந்த நபரால நீங்க யோகமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இந்த நவ பஞ்ச யோகம் மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? வாழ்க்கை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அடி பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. ஏதாவது மாற்றம் இருக்குமா, முன்னேற்றம் இருக்குமா, எந்த தருணத்திலையும் யாருக்கும் சிறிதளவு நாங்க துரோகம் செஞ்சது இல்லை, சிறிதளவு அவங்க கெட்டு போகணும்னு யோசிச்சதில்லை. தெய்வத்துக்கிட்டேயே வழிபாடு வைத்தாலும் முழு மனதோடு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு தான் வேண்டோம். ஏன் நாங்க மட்டும் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்? நாங்க நல்லதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஈ எறும்புக்கு கூட நாங்க துரோகம் நினைச்சதில்லை. அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்படுறோம். கெட்டதை செய்யறவங்களெல்லாம் நல்லா இருக்காங்களே, இப்படி என்ன யோசிக்க வச்சுட்டியே கடவுளே, பெரிய குமுறல் இதுவாதாங்க இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில அந்த தெய்வத்துக்கு நம்முடைய அந்த புலம்பல்கள் வந்து பிடிக்கலைங்க. போதும், மிதுனத்தை வந்து நம்ம கஷ்டப்படுத்தினது போதும், அவனுக்கு ஒரு நல்லதை பண்ணி விடுப்பா, அந்த பொண்ணுக்கு ஒரு நல்லதை பண்ணி விடுப்பா அப்படிங்கிற மாதிரி மிதுனத்துக்கு கடவுளோட கடைக்கண் பார்வை கிடைச்சிருக்கு. 500 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு யோகம் உருவாகும். ஆமாங்க, இது எல்லா யோகம் மாதிரியும் சாதாரண யோகம் கிடையாது. 500 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு யோகம் உருவாகி இருக்கு. இது திரும்பவும் உருவாகிறதுங்கிறது வாழ்க்கையில இப்போ யாருக்கு என்ன திசை வேணா நடக்கட்டும், எந்த கிரகங்கள் எங்க வேணாலும் உட்கார்ந்துருக்கட்டும், புரியுதுங்களா? எவ்வளவு கஷ்டம் வேணா நீங்க பட்டுட்டு போங்க. இந்த யோகத்துடைய பலன்கிறது ஒட்டு மொத்தமா உங்க தலைவிதியே மாத்தி பிரம்மன் எழுதுனா எப்படி இருக்கும், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எழுதுனா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நவ பஞ்ச யோகம். சரிம்மா, யாரோ வீட்டுக்கு வரப்போறாங்க, என் கூட கை கோர்க்க போறாங்களா, இதனால நான் நல்லா இருக்க போறேன்னு சொன்னையே இல்லையா, யார் அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 500 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ராகு பகவான் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடத்தையும் குரு பகவான் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடத்தையும் பொறுத்து தான் இந்த navapanja rajayogam உருவாகி இருக்கு. இதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது கதவை திறக்க போகுதுங்க. இப்போ வேத ஜோதிடப்பதி கிரகங்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்தும். இதனால சுப யோகம் உருவாகும், ராஜயோகம் உருவாகும். இது மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் வேணாம், யாரு எங்க வேணா உட்காரட்டும், நவ கிரகமா இருக்கட்டும், இடம் மாறட்டும், பெயர்ச்சி ஆகட்டும், என்ன வேணா பண்ணட்டும். இப்ப எனக்கு நல்லது நடக்குமா அதை மட்டும் கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டு போ, புரியுதா? இந்த முதல்வன் படத்துல ரகுவரன் சார் சொல்லுவார் இல்லைங்க, ஒரு நாள் முதல்வர் ஆக முடியுமா முடியாதா? அப்ப அந்த வக்கீல் சொல்லுவார் இல்லைங்களா, அக்கார்டிங் டு the லா, ஏன் முடியுமா முடியாதா? அந்த மாதிரி தாங்க வந்து இப்ப கோபப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான கஷ்டத்துக்குள்ள இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. தெளிவா முடிவு பண்றோம். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல இந்த அழகா ஒரு பானை செஞ்சு ஆத்து நிறைய தண்ணி போறப்ப போய் நிரம்பி எடுத்துட்டு வந்து கரைக்கு வந்து பாக்குறப்ப ஒரு துளி தண்ணி கூட அந்த பானையில இல்லைன்னா எப்படி இருக்குங்க? அந்த மாதிரி தான் மிதுனத்துடைய வாழ்க்கை இருக்கு. நிரம்ப நிரம்ப வேலை பார்க்கிறோம், நிரம்ப நிரம்ப திட்டம் போடுறோம், நிரம்ப நிரம்ப உழைப்ப போடுறோம், பசி தூக்கம் மறந்து ரா பகலா உழைச்சி என்னங்க பிரயோஜனம்? இதுக்கெல்லாம் விடை தெரியணும் இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கணும் இல்லையா? அதுதாங்க இது நவ பஞ்சயோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதாவது நிழல் கிரகமான ராகு பகவான் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு, அதாவது பின்னோக்கி நகர்ந்து வரார். அதே மாதிரி இவர் வந்து கும்ப ராசியில நுழைந்த பின் குரு பகவானும் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். சோ இதனால ராகு மற்றும் குருவுடைய நிலையை பொறுத்து தான் இந்த navapanja rajayogam உருவாகுது. இந்த ராஜயோகம் சாதாரண ராஜயோகம் கிடையாதுங்க. வருஷ வருஷமோ 10 வருஷம், 15 வருஷம், 50 வருஷம், 100 வருஷம் கிடையாதுங்க. 500 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் இந்த மாதிரி ஒரு யோகமே உருவாகி இருக்கு. இந்த ராஜயோகங்களுடைய தாக்கம்ங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் இதுல வந்துட்டு பெரும்பாலான பலன்கள் அதிர்ஷ்ட பலன்களை பெறப்போகுது. மிதுன ராசி புரியுதுங்களா? இதன் மூலம் மிதுனத்திற்கு தொழில் நல்லா இருக்கும், தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. மேலும் நிதி நிலையுமே நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. சாதாரணமான யோகம்னாலே நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். ஆனா இந்த நவ பஞ்ச யோகம்ங்கிறது 9 பஞ்சங்களுக்குமே யோகம் தரக்கூடிய விஷயம். அது 9 நவகிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துக்கிட்டு எந்த மாதிரியா நம்ம இடத்துல உட்கார்ந்து பயன் கொடுத்தாலும், ஏன் உங்களுடைய அதிபதியை உங்களை கைவிட்டாலும் அந்த நிலையில நீங்க இருந்தாலுமே சரிங்க, ஓகேவா? இந்த நவ பஞ்ச யோகம்ங்கிறது எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து வைக்கும். திரும்ப உதாரணம் சொல்லணும்னா எக்ஸாம் பேப்பரில் நம்ம, அதாவது நம்ம வாழ்க்கை பேப்பர் வச்சுக்கோங்க, எக்ஸாம் பேப்பரை கம்பேர் பண்ணிக்கோங்க. கொஷின்ஸ் எல்லாமே தெரியல. இந்த யோகம் உங்களுக்கு வந்து எல்லா கொஷினுக்கான ஆன்சரையும் தெரியப்படுத்தும். இதில் எல்லாத்தையும் தப்பாக எழுதி வச்சுட்டேன். இந்த நவ பஞ்ச யோகம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே சரியாக மாற்றி கொடுக்கும். இப்போ புரியுதுங்களா? இந்த யோகத்துடைய பலன் எல்லாத்துக்கும் மேலே இந்த யோகத்தினால திடீர் நிதி நன்மைகளை பெற போறீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நமக்கு தேவையான பணத்தை நம்மளே அச்சிடுற மாதிரி உங்களுக்கு தேவையான வருமானத்தை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் உழைப்பை போட்டு உயர்வை அடையணும், இதுதான் நினைப்போம். ஸோ அப்படி உழைப்பை போட்டு உயர்வு இல்லாதவங்களுக்கு இப்ப பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லைல்ல, கண்டிப்பா நடக்குங்க, முயற்சி பண்ணுங்க. அதுவே குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உங்களுக்கான உறவுங்கிறது வலுவா இருக்க போகுது. வீட்டுடைய சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுது. எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துடைய நிதி நிலையுமே சிறப்பா இருக்கும். சிலர் வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகுது. யோக நிலைக்கு உங்க வாழ்க்கை நிலை மாறுது. இதே சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்கிறோம், ஆண்களும் சரி பெண்களும் சரி வியாபாரத்துல திடீர் லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகளை வெற்றி கிடைக்கும். சமுதாயத்துல கௌரவம் அதிகமாகும். குறிப்பா நமக்கெல்லாம் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ஒண்ணு எழுதவே இல்லை போல, அப்படி யோசிச்ச உங்களுக்கு அந்த தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிரகாசிக்க போகுது. ஏன்னா ராகு உங்களை வந்து இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் யாருங்க நல்லது பண்ணக்கூடியவர், நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்சவர். அவர் கூட இந்த ராகு வந்து சேர போறாரு. நான் முன்னாடியே நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், ராகு கேது யாருனாக்கா தனியா குணம் கிடையாது. இவங்க யாரு கூட கை கோக்குறாங்களோ அவங்களுடைய குணாதிசயங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்க செயல்படுவாங்க. இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன பண்ணாரு, பக்கத்துல ஒரு ஜீரோவை சேர்த்துவாரு. இல்ல குரு பகவான் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தாருன்னா இவர் ஒரு ஜீரோ சேர்த்து 1 லட்சத்தை கொடுப்பாரு. அப்ப குரு பகவான் அளந்து கொடுத்தாலும் ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க. குரு பகவான் கொடுக்க நினைச்சா இந்த ராகு பகவான் கொட்டி கொடுப்பார். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் குரு பகவானுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுத்திருக்காருன்னு பாருங்க. இதனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவீங்க. எல்லா வகையிலுமே சரிங்க. நிதிநிலை ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேங்களா? நீங்க வந்து இப்போ இந்த காலகட்டத்துல விஐபிகளாக வலம் வருவீங்க. ரொம்ப பிரபலம் ஆகுவீங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க, நீங்களாம் ஒரு ஆளான பேசுனவங்க இப்போ உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நிப்பாங்க. வலிஞ்சு வலிஞ்சு பேசுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய பணம் ஏதாவது வெளியில மாட்டிட்டு இருக்கு, சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. வேலைக்கு போறேன், தொழில் செய்ய போறேன், சும்மா போயிட்டு வரலான்னு இருக்கேன். அதே மாதிரி ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகுது. மனசுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் குறைவில்லாம கிடைக்கும். ஒட்டுமொத்த வாழ்க்கை வந்து சூப்பரா இருக்க போகுதுங்க, செழிப்பா இருக்க போகுது. வேலையிலும் சரி, வணிகத்திலையும் சரி, இல்ல உத்தியோகத்திலையும் சரி நல்லா முன்னேற்றம்ங்க. வேலை பார்க்குறீங்களா, நல்ல சம்பளம் கிடைக்கும். தொழில் பண்றீங்க, வணிகம் பண்றீங்களா, நல்ல லாபம் கிடைக்கும். தொழில நல்ல வளர்ச்சி பெறும். அதே மாதிரி உங்க தொழிலையும் சரி வணிகத்திலையும் சரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அது மாதிரி வேலை இல்லாம நான் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கேன், வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுங்க, இப்ப நல்ல வேலை கிடைக்கும். இல்லம்மா ரொம்ப நாளா ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன், கவர்மெண்ட் வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன், இருந்தாலும் பெருசா எனக்கு ஒரு திருப்தி இல்லை, வருமானம் பெருசா போதுமானதா இல்லை, என்னுடைய கமிட்மெண்ட் வேற, ரொம்ப நாளா தொழில் பண்ற எண்ணத்தை வந்து வச்சுட்டு இருக்கேன், இப்ப நான் செய்யலாமா? தாராளமா செய்யலாங்க, சாதகமா இருக்கு. அதே மாதிரி நான் வந்து ஆன்லைன்ல வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கேன், பணம் போட்டு பணம் எடுத்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமா பணம் பார்த்துட்டு இருக்கேன், பெருசா தொழில் வந்துட்டு சிறப்பா இல்லை, நிறைய நஷ்டத்தை கூட பார்த்துட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்கனவே செய்த பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சாதகமான நேரம். என்ன ஒண்ணு, மிதுனராசி ராகு பகவான் குரு கூட சேர்ந்து உங்களுக்கு சாதகமான பலன் கிடைச்சாலும் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் திட்டமிட்டு செயல்படணும். எந்த முதலீடு பண்றதுக்கு முன்னாடியும் இந்த முதலீடு நமக்கு சிறப்பை ஏற்படுத்துமா, லாபத்தை கொடுக்குமாங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு வேலை தொடர்பா சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் வேலையா வெளியில போயிருந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குறுகிய தூர பயணமோ அல்லது நீண்ட தூர பயணமோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேல மிதுன ராசிக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். அதாவது நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும். இது இத்தோட இல்லமா, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவான் கூட மாற்றமாகறாங்க.
இதன் விளைவாகவும் மிதுன ராசிக்கான பலன்கள் வந்துட்டு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி சிறப்பான பலன்களை அனுபவிக்க போறீங்க. பொருளாதார நிலையில பெரிய முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணம் ஆனவங்களுக்கு இடையே நெருக்கம் அதிகமாகும். இந்த காலகட்டம்ங்கிறது மாணவர்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டங்க. பெரிய பெரிய தேர்வுகள் எல்லாம் வெற்றி பெற போறீங்க. அதே போல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க, 6 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியும். சொத்துக்கள்ல முதலீடு செய்ய இதுவே சிறந்த நேரமா இருக்க போகுது. அதே மாதிரி உங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. இந்த ஆரோக்கியம்ங்கிறது உங்களுடைய முயற்சிகளுக்கு உறுதுணையா இருக்கும். ஏன்னா சுவர் இருந்தாதானே சித்திரம் வரைய முடியும். அந்த மாதிரி நீங்க நல்லா இருந்தாதான் உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றி பெறும் இல்லையா? எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே அடுத்தடுத்தடுத்து நடக்குங்க, நிறைவேறும். பணம்ங்கிறது பல வழிகள்ல வந்துட்டே இருக்கும். அதாவது பல வழிகள்ல வருமானம் வருவதனால நிதிநிலை அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். நீங்க நினைச்சது எல்லாமே, நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க முடியும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால, திடீர் லாபத்தால மிதுனம் வந்து மகிழ்ச்சி கடல்ல திளைக்க போறீங்க. இது வந்து உத்தியோக பணிகள் இருக்கீங்களா, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, அலுவலக சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். இது நாள் வரைக்கும் அப்படி இல்லவே இல்லை. ஒரு ஆபீஸ் இருக்குன்னா நீங்க மட்டும் தனித்து செயல்பட்டிருப்பீங்க, தனியா இருந்திருப்பீங்க. ஆனா இனி அப்படி ஒரு நிலை கிடையவே கிடையாதுங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு கீழே இருப்பாங்க. உங்ககிட்ட வந்து வலிஞ்சு வலிஞ்சு பேசி உங்ககிட்ட உதவி கேட்டு நிற்பாங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்ந்துகிட்டே போகும். உங்களுடைய நட்பெயரும் அதிகமாகும். எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அதிகாரமும் அதிகமாக போகுது. சிறப்பான காலகட்டங்க. என்னங்க குறை? வேலை இல்லையா வேலை கிடைக்கும். தொழில் நல்லா இல்லையா தொழில் முன்னேற்றம் இருக்கும், லாபம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லையா, அமைதி இல்லையா, இப்ப அது எல்லாமே கிடைக்கும். திருமணம் ஆகலையா நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் ஆயிடுச்சுமா குழந்தை பாக்கியம் இல்லை, இப்ப குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். திருமணமாகி கணவன் மனைவி பிரிந்திருக்கோமா, இப்படி இருக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டம் இந்த ராகு குருவுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே புரிய வைக்குங்க. ஒரு தெளிவு கொடுக்கும். ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுத்துரும். இன்னும் சொல்ல போனா மே மாதத்துல சூரிய பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போறார். அதுக்கு முன் மே மாதம் 6ஆம் தேதி கிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் மேஷ ராசிக்குள்ள போறார். அதுக்கு பின்னாடி தேவர்களின் குருவான குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு வரார். இதுக்கு பின்னாடி மே 18ஆம் தேதி ராகு கேது வந்து அவங்களுடைய இடத்தை மாத்துறாங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த மாசத்துடைய கடைசி நாளான 31ஆம் தேதி கூட சுக்கிர பகவான் மேஷ ராசிக்குள்ள போறார். இப்படி 6 கிரகங்களுமே ராசியை மாற்றுவதனாலுமே மிதுனத்திற்கு, அதாவது ராகுவும் குருவும் சேர்ந்துகிட்டு செஞ்சு வேலைங்க.
இவங்க எல்லாம் அவங்கவுங்க பங்குக்கு நான் செய்கிறேன் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களால முடிஞ்ச வாய்ப்புகளை அதிர்ஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எதிர்பாராத அளவில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. தொழிலாக இருக்கட்டும் வாழ்க்கையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரிங்க, மிகவும் அதிர்ஷ்டகரமான நிலை இப்போ வந்து வாழ போறீங்க. நிதி ரீதியாக சிறப்பாக இருக்குது. பணம் பல வழிகளில் உங்களை தேடிட்டு வரும். தினசரி வருமானம் அதிகமாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அது அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாங்க. கொடி கட்டி பறக்க போறீங்க. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை பார்க்குறியா, கூட வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி உயர் அதிகாரிகளுக்கும் சரி முழு ஆதரவை கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு விஷயங்க, மிதுன ராசிக்காரங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரர்களுக்கு தான் செட் ஆகுமா, இது வந்து படித்தவங்களுக்கு தான் செட் ஆகுமா? நான் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கல, எனக்கு இவ்வளோ வயசாகுது, ஆஹா ஓன்னு எதை சொன்னாலும் சரிங்க, மிதுன ராசியில பிறந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு எல்லாருக்குமே இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அதாவது படிக்குது அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, படிப்புல நல்ல மார்க் வாங்கணும், நம்முடைய பெற்றோர்கிட்டையும் ஆசிரியர்கிட்டையும் நல்ல பாராட்டுகளை பெறணும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் வந்துட்டு ஒரு மாதிரி ஹீரோ மாதிரி வலம் வரணும்னு தோணும் இல்லையா? இந்த மாதிரியில கூலி வேலை செய்கிறவங்களுக்கு என்ன தோணும், டெய்லி வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் இருக்கணும், குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்துட்டு ஏதாவது பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும், இப்படி ஒரு தேவை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புரிச்சுங்களா? navapanja rajayogam சாதாரணமாக உங்களுக்கு நல்லதை பண்ணாதுங்க. முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தில் உங்களை குளிப்பாட்டும், பயப்பட வேண்டாம். வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துறது மட்டும்தான் உங்களுடைய ஒரே வேலையா இருக்கணும். இப்போ இந்த கலியுகத்துல எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னமா, ஓடி உழைக்கிறது, வெளிநாட்டுக்கு போறது, அங்க போறது, இங்க போறது, நேரம் காலம் இல்லாம தூங்காம, இப்படி எல்லாத்துக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? பணம். இந்த பணம்ங்கிறது இந்த ராகு குருடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு நிறைய வரும், நிறைய சேமிப்பீங்க, நிறைய சுப செலவுகளை பண்ணுவீங்க. கோயிலுக்கு கொடுக்கறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கறது, சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கறது, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி பண்றது, இப்படி சுத்தி இருக்க எல்லாருமே இந்த பண மழையில நனைய போறீங்க. இப்போ மழை பெஞ்சா மனுஷனுக்கு மட்டுமா சந்தோஷம், இல்ல செடி கொடிகளுக்கு மட்டுமா சந்தோஷம்? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குமே அது ஒரு பயன் கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவங்களுக்குமே நல்லதுதான். அப்பா கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, இந்த அதிர்ஷ்டம் எனக்கு நிறைய இருக்கணும்னா ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது தெய்வத்தை வணங்கி நான் ஏதாவது கெட்டியா பிடிச்சுக்கிறேன்னு பாக்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்க வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த பெருமாளுடைய ஆலயத்தை 7 முறை வலம் வந்துட்டீங்க, நீங்க நினைச்சதும் நடக்குங்க, உங்களுக்கு கிடைச்சதும் நிலைக்கும். அதே மாதிரி மலர் பரிகாரம்னு பார்த்தோம்னா புதன்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா செவ்வாய் புதன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, ஊதா, மஞ்சள். இந்த நிறங்களை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா 1, 3, 5, 9. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு. குருவை வணங்கி வர மனக்கவலைகள் நீங்கும், எதிர்பார்த்த வெற்றியும் கிடைக்கும், எதிர்பாராத வெற்றியும் கிடைக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். குரு வணங்குறதுக்கு வியாழக்கிழமையை பயன்படுத்துங்க. வியாழக்கிழமைகள் தோறும் குருவிற்கு விரதம் இருக்கிறதுமே உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி அந்த நாள்ல மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இது எல்லாத்துக்கும் மேல அன்னைக்கு விரதம் இருந்து துறவிகளுக்கு மஞ்சள் கலர்ல உடைகளை வந்து தானம் கொடுங்க. புரியுதுங்களா? எல்லா வகையிலுமே அதிர்ஷ்டம் நிலைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த இந்த பலன்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு அந்த ஒரு நபர்னு சொன்ன இல்லையா, குருவோட வந்து கை கோர்க்கும் ராகுனால மட்டும்தான் நீங்க இப்போ அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.